மழை இருக்குது. இது வரைக்கும் பார்க்காத மழை. இன்னும் 4 நாளைக்கு அப்புறமா மழை இருக்குது. சென்னையிலே மழை வரும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலையும் எல்லையோட பகுதியில் சில இடத்துலலாம் மிகப்பெரிய மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் இந்த கடலோர பகுதியில் சில மழைகள் ஏற்படுது. கேரளாவில் மிகப்பெரிய மழை வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அங்கே சில படகு சவாரி ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இந்த மழை எதிர்நோக்க மாதிரியே வராது. அதாவது திடீர்னு இங்கே வரும், திடீர்னு அங்கே அடிக்கும். அந்த மாதிரியே மாறி மாறி அடிக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் கடலோரத்தில் மீன்கள் வந்து சிலது கரையோர போது அதில் ஒரு இதுவரைக்கும் பார்க்காத ஒரு அதிசயமான ஒரு மீனையும் பார்ப்பாங்க. சில வழிகள்லாம் நடக்க போகுது. ஆனால் கரையோரத்தில் வந்து நிறைய மீன்கள் ஒதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த கப்பல் வந்து கேரளாவில் இதுவானது, அதில் ரசாயனம் கலந்துருக்கு. அந்த ரசாயனத்தில் சில உப்புகள் அதிகமாக இருக்கிறனால சில மீன்களுக்கு வந்து ப்ராப்ளங்கள் ஏற்படுது. அது மூலிமா சில மீன்கள் எடுக்கிறதுனால உயிர் காப்பத்தால ரசாயனம் கலந்து இருக்கிறதுனால சாப்பிட்டு அதோட பிரச்சனை ஏற்படுது. அதுக்கு கேரளாலேருந்து வரக்கூடியதோ இல்லை அதர் ஸ்டேட்லேருந்து வர்றது கொஞ்சம் நம்ம ஸ்டேட்டில் இருக்கிறது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லா. இது வரைக்கும் பார்க்காத ஒரு நோய் ஒன்று வருது. வெளிநாட்டில் மக்கள் வந்து கொஞ்சம் அவதிப்படுவாங்க. அந்த நிலைமையும் வரதை பார்க்க போகிறோம். லண்டன் இல்லைன்னா பிரிட்டன், பிரான்ஸ் இந்த இடத்துல மக்கள் ஆர்ப்பாட்டம் ஏற்பட போது திடீர்னு அந்த மக்கள் வந்து மிகப்பெரிய கொந்தளிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அமெரிக்காவில் என்ன மக்களோட வழி, அது இல்லாமல் இவர் செய்யக்கூடிய செயல் ட்ரம்ப் அவரை கண்டித்து மக்கள் ஒரு ஊர்வலம் நடத்த போகிறாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்துப்பாங்க. இவரோட செயல் இல்லைன்னு அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுறத பார்க்க போகிறோம். அடுத்த வாரம் தங்க வெள்ளி வந்து குறையும். அதே நேரத்தில் புதன் வியாழக்கிழமை இதில் வரலாறு காணாத அளவுக்கு இறங்கக்கூடிய நிலைமையும் இருக்குது. அதே நேரத்தில் இறங்கி உடனே ஏறக்கூடிய நிலைமையும் வரும். அதே நேரத்தில் இந்த பங்கு சந்தையும் சரி, ஷேர் மார்க்கெட் சரியாக அடிபடும். எதிர்பார்க்காத ஒரு சில ப்ராப்ளங்கள் பங்கு சந்தையிலையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கோல்டு புதன் வியாழனில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க நெக்ஸ்ட் வீக். அது இல்லாமல் வேறு சில பொருட்களும் இறங்கிடும். இன்னொன்று ஒரு கப்பல் நடு இதில் பற்றிக்கும் போது அது பெரிய கப்பலாக இருக்கும். எதிர்பார்க்க மாட்டாங்க யாரும், சடனாக நடந்துடும். அதனால அங்கே கொஞ்சம் மக்கள் குழப்பமாவாங்க. அதே நேரத்தில் நடுவானில் ஒரு ஃப்ளைட் வந்து ஒரு ப்ராப்ளம் ஆகி கோளாறாகி அந்த ஃப்ளைட்டை வந்து கஷ்டப்பட்டு இறக்கிடுவாங்க. அதில் மக்கள் தப்பிச்சுப்பாங்க. பங்கு சந்தையில் ஒரு பெரிய பிரச்சனை வரும். அதே நேரத்தில் ஆர்பிஐ ஒரு ரூல் ஒன்று எடுத்துன்னு வரும். அந்த ரூல் எடுத்துன்னு வரத்துல அதுலேயும் மக்கள் சில குழப்பங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் மாற்றுவாங்க. ஆனால் அந்த குழப்பங்கள் ரொம்ப பிரச்சனையாகும்.